குட் மார்னிங் வெரி குட் மார்னிங் சார் வென்ட் இன்னைக்கு ஜெர்மன் ஷூட் சார் நாட் ஜெர்மன் இது எந்த ஊர் சில்க்கு ஓகே சார் நோ செக்கோவியா இது உஸ்பெகிஸ்தான் உஸ்பெகிஸ்தான் சார் திஸ் ஓன்லி சமீபா இந்த பட்டு துணி எல்லாம் யாராலயும் போட முடியாது என்ன மாதிரி அந்தஸ்து தகுதி தராதரம் உள்ள ஒருத்தந்தான் போட முடியும் என்ன துணி சிலகு துணி எவனாலும் போட முடியாது இதுக்குலாம் ஒரு தகுதி தராதர்டி இதுக்கெல்லாம் தேவை இதுல போய் தண்ணி உனக்கு தெரியாது நீ அடிச்ச ஒண்ணுக்கு பத்து அதாவது நீ ஒரு அடி அடிச்சேன்னா எவனாவது உன்னை பத்து அடி அடிப்பான் இது எங்க முனியாடி சாபம் அதனாலதான் எந்த நேரம் என்னை கைல நீட்ட கூடாது ஜாக்கிரத குட் மார்னிங் பாஸ் சாரி பாஸ் வீட்டுல ஒரு பங்கன் அதான் லேட் ஆச்சு பாஸ் கடைசி என்ன சொன்ன லேட்டாச்சு ஆச்சு அதுக்கப்புறம் லேட் ஆச்சு பாஸ் நான் பாஸ் நான் உங்களுக்கு டிரைவர் இது என்ன துணி இது சில்க் துணி பாஸ் நீ போட்டுக்கிறது என்ன துணி இது சில்க் நான் பாஸ்

பார்த்த வேடா பாஸ் என் தங்கச்சி நிச்சய தரத்துக்காக போனது அதை கொளுத்தி என் செட்டுமெண்டே ஃபைல் பண்ணிக்கலே புனச்சித்திர கேரக்டரா இங்க பார் இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது என் தங்கச்சி கூட தான் நிச்சயம் பண்ணிருக்கேன் மாப்பிள்ள யார் தெரியுமா நேபாள் இளவரசர் இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா என் ஸ்டேட்டஸ் குறிக்க எந்த மேட்டரு வந்தாலும் இதே மாதிரி கொளுத்தீன் மேடம் ஆமா நான் என் புருஷன் வீட்டுக்கு போகறேன் இப்போ உனக்கு கோவம் இருந்தாலும் என்னை பார்க்காம உன்னால் இருக்க முடியாதுன்னு தெரியும் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அங்க வந்து பாரு ஆ நீங்கள் ராஜா வகிறது இப்படி கனவாகி போச்சுப்பா

என்னது கொஞ்சம் டேமேஜா குட்டிச்சு அவர் மட்டும் தான்டா இருக்கு கழுதிக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா சரி வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும் போய் தங்கச்சி போய் பார்த்துப்பாங்க ஏ நீங்க வர மாட்டீங்களா எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு இது எந்த நேரம்னாலும் இடிஞ்சு தலையில விழுகலாம் அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துப்பாங்க பண்ணிடுறா தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம் என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பாத்துவாங்க உள்ள போலாண்டா ஆனா வெளியில வருவாங்க சந்தேகமா இருக்கு அது உங்க தலையெழுத்து அப்ப நீங்க வண்டி வண்டி இங்கேதான் இருக்கு வா

அவரோட தாத்தா சுதந்திர போராட்டத்தியாக உள்ள இருக்கான் என்ன வேலை செய்யறா என்ன வேலை செய்யற உதவி ஆசிரியர் நான் தான் சுருக்கமா சொல்றேன் இந்த ஞான பழத்துக்கு

தஞ்சியோ குல கொடுப்பாங்க மனம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க இல்லன்னா தங்கச்சி இதையும் தாங்காது அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதரா அம்மா எதையும் கொண்டு வந்து நான் குடிச்சிட்டேன் வாங்க இப்பதான் வந்தீங்களா அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன் ஓ அதுதான் நீங்க வந்தது கவனிக்கல கவனிக்காம அங்கேயே வேலையை பாத்துக்கலாம் என்னங்க இவர போய் வாங்க போகணும்னு கூப்பிட்டு பின்ன வாடா போடணும் கூப்பிடு சொல்றியா அது இல்லங்க வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் கூப்பிடுங்க டேய் முன்னாடி சாபம் சரிப்பா நீ கார் கிட்ட போய் நில்லு அப்பா அது ஏன் விதி போல ஆகட்டும் மாப்பிள ஒரு நிமிஷம் என்னங்க மாப்பிள கல்யாணம் நடந்தா மறுவீடு அழைப்பு இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம் அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டு கூப்பிட்டுக்கணும் அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க என் சொந்த பந்தம் எல்லாம் என்ன தப்பா நிறைப்பாங்க இதுல என்னங்க இருக்கு நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம் இந்த நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க அங்கதான் ஒரு சின்ன சிக்கல்

யாரு சொன்னது இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகல சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோம் மறுவீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன் அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போட்டிருக்கு தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்க அது எப்படி சரியா வரும் அதான் வாய் அடைச்சு போயிருக்காரு மாப்பிள்ள நான் சொன்னது கரெக்ட் தானுங்க அண்ணே மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயம் ஆனா கல்யாணம் புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா என்னமா அது

இந்த லண்டன் சுவிட்சர்லாந்து பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்லை பக்கம் மாதிரி அப்பப்ப போவோம் வருவோம் அந்த குளர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது மாப்பிள இன்னும் ஏசி மிஷின கண்ணால கூட பாத்திருக்க மாட்டார் போட்டுருக்கே அங்க போய் அந்த குளிர்ல ஒன்னு கிடக்கு ஒன்னு ஆயிட்டான் யானுங்க மாப்பிள்ள லண்டன் நமக்கு ஆ அப்படி ஒன்றும் கிடையாது ஒரு நிமிஷம் ஓமா மாப்பிள குளுர் தாங்க முடியாதுன்னு முன்னால் சொல்றது சங்கோத்தி படார் போடுங்க மாப்பிள நம்ம சக்தி நம்ம தகுதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுங்க இந்த நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தான் இல்ல இந்த கேட்டுக்கு இருக்க சொல்லவோ இந்த பத்திரிகையில பிசியா பசியா கூட சுத்துறாங்களே அவர்களை பார்க்கறதுக்கோ அல்ல நீ உள்ள போதுல எவனாவது ஒருத்தர் இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன் எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் யாரும் கவனிக்கல போல இருக்கு தண்டவாளத்துல போய் தலைய வச்சு படுத்துட்டாரு டேய் நல்லா பாட்டியா நான் சொன்னவனுக்கு எவனும் இல்லையா புற கூட இல்ல வாங்க பாஸ் போறான் அஞ்சு வாச்சி அஹ் அங்கண்ணைய என்னால நம்ப முடியலயே அவள வாங்க

துணியை கலட்டியங்க இந்த சனினே எனக்கு வேண்டாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் மாரிப்பா உங்க அப்பா ஒரு ரிக்ஷா தொழிலாளி எதிர்காலத்தில் நீயும் ரிக்ஷா எடுத்தா நல்லா இருக்கும் ஏழைங்க எல்லாம் படிப்படியா முன்னுக்கு வரண்டா ஏதோ ஒரு அஞ்சாம் கிளாஸ்க்கு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆவாங்க நீ கிளாஸ்லயே அஞ்சு வருஷமா கணக்கு கூர்ந்து கவனிக்கணும் பத்து இருக்கா அஞ்சு போகுது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு போச்சா மீதி எவ்வளவு ஆறு ஆறு வரும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீ கை நீட்டி என்ன ஒன்னு மூணு ஆறு

உங்களை பாக்கத்துக்காக யாரோ ரெண்டு தியாகிங்க வந்திருக்காங்க தியாகிங்களா ஆமா மகாத்மா காந்தி கூடவே இருந்து சுதந்திரத்தை வாங்கினவங்களாம் வர சொல்லு வாங்க சார் வணக்கம் மச்சார் என்னாச்சு இவருக்கு உடம்புக்குள்ள ஒண்ணு இல்ல உங்க முன்னாடி பயபக்தியோட ஒரு மரியாதை கட்டுறாரு மரியாதையா ஆமாங்க மச்சார் நீங்க மலை இவர் மடுவான் நீங்க ராயல் அண்ட் ரிச் வெறும் டிச்சான்

புருஷனும் பொண்டாட்டி ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருந்தா தா குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஜோசிகாரன் சொன்னான். அந்த ஜோசியத்தை நம்பி இப்படி ஏடா ஓடமா நடந்து போச்சுங்க. மச்சார், இப்ப நான் உங்களுக்கு தெளிவா புரியிட்டேன். பாருங்க கதர், உங்களை மாதிரியே காந்திவாதியா வந்திருக்கேன். நீங்க சொல்ற எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. சரி, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? அத முதல்ல சொல்லுங்க. சொல்றா, உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமில்ல. நோஸ், ஐ மீன், மூக்குன்னு ஒன்னு இருந்தா, அதல சலினு ஒன்னு புடிதான் இருங்க. ரோடுன்னு ஒன்னு இருந்தா அதுல குண்டு குளிர் தஞ்சைய கடைசியில சிங்க் பண்ற முடின்னு இருந்தா அதுல ஏறு பேன்னு எல்லாம் பிடிக்க தஞ்சை தைச்சா நீ ஒன்னு சிங் பண்ண மாட்டோம் சைட்டை விட்டு போடும் திடீர்னு ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள சட்டி பானை எல்லாம் வச்சிருப்பாங்க இல்ல நீ ரொம்ப புடுங்குற விஷயத்துக்கு வாடா சரிங்க ஸ்டைட்டுங்க குடும்பம் இருந்தா அதுல சண்டை சச்சரவு கோபத்தாவும் இருக்க தஞ்சாய அதனால பழசெல்லாம் மறந்துட்டு உங்க கோடீஸ்வர அப்பா நிதி அமைச்சரோட சேரணும்னு எங்க முதலாளி பிரியப்படுறேன் இது மட்டும் நல்லபடியா நடந்துருச்சுங்கண்ணா மச்சார்

இப்ப நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய பேராசக்காரன் அந்த மினிஸ்டர் நான் அப்பண்ண மாட்டேன் எந்த காரணம் உண்டா அந்த அளவு கூட சேர மாட்டேன் ஜெயசே நீங்க ரெண்டும் புறப்படுங்க மச்சார் மச்சார் இப்படி சொன்ன எப்படிங்க மச்சார் எப்படியாது சேர்த்துங்க மச்சார் இதை பாருங்க நான் டாக்டர் எல்லாம் அளவுக்கு நீங்களே காலி பண்ணுங்க அவங்க எல்லாம் மாட்டாங்க அவங்களுக்கு வரும்போது பாருங்க நீங்க வரைக்கும் நான் சத்தியாகரம் போறேன் அப்படியா

குழந்தைய பத்து பைசா கிளி கிளிப்பு ஏ நீ பாடலா இனிமே நீ எங்க பாட போற ஹலோ உங்க ட்ரூப் எஸ் பி பாலசுரனுடைய மனோ இவங்களுக்கு டூப் சிங்கர் இருப்பீங்களா யாராவது ஒரு பாட்டு பாடுபா சுரேஷ் கம் ஹியர் சார் அவங்க என்ன இருக்கு போகுது இட்ஸ் மை டியூட்டி

உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரும் அவர் சின்ன வயசு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம் நீங்க பெரிய மனசுரு அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா சேர்த்துங்க சம்பந்தி சம்பந்தி சேர்த்துங்க அவர் சேர்த்ததுக்கு அப்புறமா உங்க மண்டையில முடி வளைக்குதான் பாப்போம் சேர்த்துங்க சேர்த்துக்கு சம்பந்தி சம்பந்தி சேர்த்துங்க சேர்த்துக்க அதிகா சேர்த்துக்கிறேன் நீ முதல்ல புற யோ உன் கூட வந்து ஒருத்தங்க நின்று தானே அவன் எங்கேயே காணும் அது பாத்ரூம்ங்களா ஆமா அதுதான்

நாம கோடம்பாக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறோம் அதுக்குள்ள உன்னை யார் கிரேக்கத்துக்கு போக சொன்னது இருக்கு பாஸ் வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு விராவிட்டால் அன்னைக்கு சாக்கிட்டு சொன்னாரு இன்னைக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு நீ ஏன் சொல்ற இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருங்க பாஸ் சிங் பண்றேன் நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும் கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அணுக்க முடியும் அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சையான காப்பாத்தணும்னா ஒரே வழி இவளை நீங்க ரேப் பண்ணிடுறோம் அவளை கெடுத்துருங்க கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவ இருக்கு ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறா இல்ல பாஸ்

okay okay விண்டரி பனிடரி ஐயோ ஓடிங்களா ஓடிங்களா அவதே அவதே ஓடிங்களா ஓடிங்க ஓடிங்க என்னது கிளிக்குண்டல பூண பூதிருச்சு கந்தவத்தல நல்ல பாப்பு பூதிருச்சு பட்டப்பள்ளல தனியா இருக்கு தெரிஞ்சிகிட்டு ஒரு கொடும்பாவி படுவாவி உள்ள போய் தாල් போட்ட ஐயா ஆமா ஆளு உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு அதெல்லாம் ஆกร நேரா ஆயி போச்சு ஆத்தா அம்மங்கோவர் மாதிரி இருக்கார் இந்த பெரிய மனுஷனத்தை புடினி இருப்பாரு தப்பு பண்ணிட்டதால வர்ற பாத்தியா

என்னது பேப்பேவா இது வேறையா அவ ஏன் முன்னாடிடா அவ என்னமோ உன் கால பவியமா

எப்படியோ என் தங்கச்சி கல்யாணம் நடந்து போச்சு அதனால இனிமே வாடா போட பேசாம வாங்க மச்சான் போங்க மச்சான் மரியாதை பேசணும் எப்படிங்க யூ ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் மச்சான் கேக்குறேன்டா கேக்குறேன் யோ தாடி உள்ள போய் ஆசிரியர்த்த அவருடைய மச்சானோ என்னோட மைத்தனர் வந்திருக்கான்னு சொல்லு டேய் உனக்கு நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன் நீ என் டிரைவர் முத முத நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீயும் கூட வந்த அந்த கிரகாச்சாரமோ என்னமோ என் தங்கச்சி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர சந்தோஷமான நாள் நீ உள்ள வராத எங்க ஏ இந்த கட்டடர பத்தி உங்களுக்கு தெரியும் இது எந்த நிமிஷம் வேணாலும் பண்ணாலும் எடிச்சு தலையில விடுறலாம் நான் என்ன கையில தாங்கி பிடிச்சுுறோல்ல உள்ள பாமே இருந்து வெடிச்சு சிதறினாலும் பரவாயில்ல நீ எங்க நில்லு நிल्ले வா நல்ல நேரத்துல வந்திருக்கீங்க நல்ல நேரமா இன்னாய் இனிய பொன்னாய் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நன்னாள்

காந்திஜி இந்த ராட்டையை கண்டுபிடிச்சார் அதை எவனோ வெளியில செஞ்சு கண்காட்சி பொருள் ஆக்கியிருக்கான் அதையும் மூளை இல்லாம என் பேரை வாங்கி வீட்டுல வச்சிருக்காம அநேகமா வீட்டோட முன்பகுதியை இடிஞ்சு விடுங்க அந்த சத்தம் தான் இது இந்த பகுதி இடிஞ்சு விடுவதற்குள்ள நான் பின்னால் ஓடி போயிருவோம் அப்ப காரே காரி நேரம் சட்னி ஆயிருக்கு நம்ம ஹெலிகாப்டர் வாங்கிக்கலாம் வாடா